ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இது எங்கள் பாட்டி வீட்டில் இருக்கிற தோட்டம். ஒரு காய்கறி பூந்தோட்டம்னே சொல்லலாம். நிறையா செடி இருக்கும், நிறைய பூச்செடி இருக்கும், நிறைய காய்கறி நிறைய வச்சுருப்பாங்க இங்கே. இதெல்லாம் அவங்களோட மெயின்டெனன்ஸ் தான். அவங்க நல்லா மெயின்டைன் பண்ணிப்பாங்க. அவங்க ஒரு 80 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்னுமே அவங்கவுங்க வேலையை அவங்களே பார்த்துப்பாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து பூ பறிச்சுட்டு போயிடுவாங்க. நேற்று பறிக்கலையாட்டிருக்குது, அதனால் பூ நிறைய இருக்குது. இது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இந்த இடத்தையெல்லாம் சுத்தமாக வச்சுக்குப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கணும். நிறைய இந்த களைகள்லாம் இருக்கக்கூடாது. அதையெல்லாம் பிடுங்கி பிடுங்கி போட்டுருவாங்க. அப்பப்போ நீட்டாக வச்சுப்பாங்க, சூப்பராக வச்சுப்பாங்க. காலையில் எந்திரிச்சு வாசல் தெளிக்கிறது அதெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க. இது எங்கள் பாட்டி வீடு. எங்கள் வீடு அந்த பக்கம் இருக்குது. நாங்கள் வந்து டீ கொண்டு வந்து கொடுத்துருவோம் காலையில். சாப்பிட்றதுக்கு அங்கே வந்துடுவாங்க. ஒரு டைம் வர முடியலன்னா நாங்களே இங்கே கொண்டு வந்து கொடுத்துருவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் நிறைய செடியெல்லாம் வச்சுருப்பாங்க. கருவேப்பிலை செடி பாதி பக்கம், நிறைய பக்கம் கருவேப்பிலை செடி இருக்கும். நாங்கள் இங்கேயே வந்து அப்பப்போ எங்களுக்கு வேணும்னா வந்து வந்து பறிச்சுட்டு பறிச்சுட்டு போயிடுவோம். கத்திரிக்காய் செடி அதெல்லாம் பாருங்கள், நிறைய செடி இருக்கும். இது வந்து முல்லை செடி, ரோஸ் குச்சி இப்போ வச்சு எல்லாம் குச்சி வெட்டி விட்டுருக்காங்க. இனி வந்து பூ பூக்கும். பாவக்காய் கொடி இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜு. அப்புறம் இந்த பூ தான். இது நான் நிறைய பக்கம் பார்த்துருக்குறேன். ப்ளூ கலரில் இருக்குது, ஒயிட் கலர் இருக்குது. ஆனால் இதோட பேர் எனக்கு என்னன்னு தெரியல. தெரிஞ்ச எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இங்கே வேப்ப மரம் ஒன்று பெருசாக இருந்துச்சு, அதை வெட்டிட்டாங்க. வீடு, ஏன்னா வீடு கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்குமா, பெருசாக இருக்கும், வீடு மேலே இது விழுந்துரும் அப்படின்ட்டு அதை வெட்டிட்டாங்க. அது அப்படி தழைஞ்சிட்டு வருது. அவர்கொடி ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான். அதெல்லாம் வந்துருச்சுன்னா நாங்கள் கடையிலே வாங்கிக்க மாட்டோம். எல்லாம் இங்கேயே வந்து பறிச்சுப்போம், இங்கேயே யூஸ் பண்ணிப்போம். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இங்கேயே காய்கறியெல்லாம் பறிச்சுட்டு போய்க்குவோம். இது வந்து சக்கரை மரம்னு சொல்லுவாங்க. நான் சாப்பிட்ருக்கிறேன். இதெல்லாம் 90ஸ்க்கு தெரியும். எங்கள் பாப்பா எந்திரிச்சு வந்துட்டா. நான் எங்கள் பாட்டிக்கு டீ கொடுக்கலான்ட்டு வந்தேன். எங்கள் பாப்பா தூங்கிட்டு இருந்தா, காணான்ட்டு வந்துட்டா. அப்புறம் இங்கே நிறைய செடி இருக்குது. இங்கே கடலக்காய் செடி போட்டிருந்தோம், இப்போ தான் பிடுங்கினாங்க. அப்புறம் இது மணி பிளான்ட். மணி பிளான்ட் சின்ன செடி தான் நான் கொண்டு வந்து கொடுத்தேன் ஆயா கிட்ட. அவங்க வந்து நெட்டி இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் கொஞ்சம் எம்டியாக இருக்குது. இனி நிறைய விதையெல்லாம் போட்டு ஃபில் பண்ணிடுவாங்க. கத்தாழை செடி, கத்தாழை நிறைய இருந்துச்சு. இப்போ ஒன்றே ஒன்று தான் இருக்குது. எல்லாத்தையும் பிடுங்கி பிடுங்கி போட்டுட்டாங்க, ஒன்று போதும் அப்படின்ட்டு. அவங்களால ஸ்ட்ரெயிட்டாக நடக்க முடியாது. ஆனால் இப்படி இருந்தால் அவங்கவுங்களே அவங்கவுங்களே பார்த்துப்பாங்க, யாருக்கும் சிரமம் கொடுக்க மாட்டாங்க. இது அந்த ப்ளூ கலர் சொன்னேன்லங்க, இது அந்த blue colour, white colour, blue colour. அது என்ன பேருன்னு எனக்கு தெரியல, அது மட்டும் சொல்லுங்கள். இது வந்து குண்டு கத்திரிக்காய். இது காளியாயாவுக்கு ரொம்ப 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 பிடிச்ச டிஷ். ஆனால் எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்காத ஒன்று இதுதான். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அவங்க செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. நான் செஞ்சே கொடுக்க மாட்டேன். எங்கள் அத்தை தான் செஞ்சு கொடுப்பாங்க. இது கொஞ்சம் வீட்டுக்கு முன்னாடி, இதுதான் வீட்டுக்கு முன்னாடியே. இங்கெல்லாம் கொஞ்சம் இங்கேயும் நிறைய செடி இருந்துச்சு. ஆனால் பாதி செடி எல்லாத்தையும் பிடுங்கி போட்டாங்க. இங்கே கொண்டு வந்து நீ மாடு கட்டிடுவோம். அங்கே எங்கள் வீட்டில் இருக்குது, இங்கே கொண்டு வந்து கட்டிடுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே காட்டினதே தான். இது வந்து சந்தன மரம்னு சொன்னாங்க. ஒரே ஒரு மரம் வளர்ந்து பெருசாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தான். எங்கள் பாட்டியை பற்றி சொல்லணும்னா, அவங்க ஏன் எங்கள் தாத்தா இறந்துட்டாங்க. எங்கள் பாட்டி வந்து தாத்தா கூட வாழ்ந்த வாழ்க்கையை நினச்சிட்டு அவங்க இங்கேயே இருக்கிறாங்க. ஏன்னா தாத்தாவும் இங்கே தான் இருந்தார். தாத்தாவும் பாட்டியும் இங்கே தான் இருந்தாங்க. அப்புறம் தாத்தாவும் கடைசி வரைக்கும் இங்கேயே இருந்தாங்காட்டி தாத்தாவோட ஞாபகமாக இங்கேயே இருக்கிறாங்க. அவங்க வீடு இது ரெண்டு பக்கம், இங்கே ஒரு வீடு, இது ஒரு வீடு, அது ஒரு வீடு, ரெண்டு வீடு இருக்குது. அவங்க அந்த பக்கத்தில் தான் தூங்குறதெல்லாம். சாப்பாடெல்லாம் நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துருவோம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா செடியெல்லாம் பார்த்தோம்னா இங்கே நிறைய இந்த புதினா செடி நிறைய இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் காஞ்சு போயிடுச்சு. எல்லாம் காஞ்சு கொஞ்சம் பாதி பாதி தான் இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்கிற இப்போ பெரிய மரம் ஒன்றுன்னா இந்த சந்தன மரம் மட்டும்தான். வேப்ப மரத்தையும் வெட்டி போட்டாங்க. இன்னும் நிறைய செடி வச்சுருப்பாங்க. இப்போ கொஞ்சம் கம்மி தான் இதெல்லாம். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால் வந்து இப்போ கொஞ்சம் ஒர்க் பண்ணுறதில்ல. அவங்க பாட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக அந்த புல்லெல்லாம் ஏதாச்சும் பிடுங்கி போட்டுட்டு, குப்பை இருந்துச்சுன்னா கூட்டி விட்டுட்டு நீட்டாக வச்சுப்பாங்க. அவங்களுக்கு தேவை நீட்டாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். நான் இங்கே அடிக்கடி வரவே மாட்டேன். அவங்களுக்கு டீ கொடுக்குறக்கு வருவேன், சாப்பாடு கொடுக்குறக்கு வருவேன், அவ்வளோதான். எங்கள் அக்கா வந்தால் தான் ஃபுல்லாக இங்கேயே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பிளேஸ்னால் ரொம்ப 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 பிடிச்ச பிளேஸ்னால் இதுதான். இங்கே வந்துடுவாங்க. ஊருக்கு வந்தாங்கனாவே இங்கே வந்துடுவாங்க. அங்கே கூட அதிகமாக இருக்க மாட்டாங்க. அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக இங்கே வந்துடுவாங்க. பாட்டி வீட்டுக்கு போகிறேன், பாட்டி வீட்டுக்கு போகிறேன்ட்டு. அவங்களுக்கு இந்த பிளேஸ் தான் ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு வந்து ரொம்ப மனசுக்கு பிடிச்ச பிளேஸ்னால் எதுன்னு வைங்களேன், பாட்டி வீடு தான். பாட்டினா எங்கள் ஹஸ்பண்டோட அப்பாவோட அம்மா. அது எங்கள் அக்கா பாட்டி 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 பாட்டின்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்களும் பாட்டி, நாங்கள் ஆயான்னு தான் கூப்பிடுவேன் நான். எங்கள் அக்கா வந்து பாட்டி பாட்டின்னு கூப்பிடுவாங்க. அதனால் நானும் பாட்டி பாட்டின்ட்டு இருக்கிறேன். இதுதான் அவங்க. இவங்க பேர் தான் காளி அம்மாள். இவங்க தான் அந்த பாட்டி. இவங்களுக்கெல்லாம் 80 வயசுக்கு மேலே ஆச்சு. ஆனால் என்ன எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள்.
அப்பளையா காட்டினதே தான் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் ஃபுல்லாக இதாக காட்டுறேன், அவ்வளோதான். இதெல்லாம் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இதை சுற்றி காட்டணும்னா அவ்வளோதான். இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் செவுத்தை ஒட்டி கொஞ்சம் பிளேஸ் தான் இருக்கும். அந்த கொஞ்சம் பிளேஸில் இத்தனை செடி வச்சுருக்காங்க. இது வந்து பிரண்டை செடி. இந்த இது சாப்பிட்டிங்கன்னா பசி நல்லா உண்டாக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம். உங்களுக்கு கிடச்சதுன்னா இது வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெண்டைக்காய் செடி, இன்னும் வெண்டைக்காய் பிடிக்கல, பூ மட்டும் வந்திருக்குது. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா செடி வச்சுருப்பாங்க. தெரியுதா இல்லையான்னு தெரியல, ஆனால் உள்ளெல்லாம் நிறைய செடி இருக்கும். ரோஸ் செடி கலர் கலர் கலராக வச்சுருப்பாங்க. இன்னும் பூ பூக்கல, கலர் கலராக இருக்கும். நிறைய செடி இவங்க வச்சுருப்பாங்க. இது வந்து கொத்தவரங்காய், இருங்க காட்டுறேன். கொத்தவரங்காய் ஒரே செடியில் பாருங்கள் எத்தனை கொத்தவரங்காய் வந்திருக்குதுன்னு. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்லேயே விதையெல்லாம் போட்டு காய்கறி வந்து அதை வந்து குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு கடையில் வாங்காதீங்க, வீட்லேயே இருந்து பண்ணிக்கோங்க. மாடி தோட்டம்லாம் போட்டு பண்ணிக்கலாம். செம்பருத்தி இதில் நிறைய கலர் செம்பருத்தி இருக்கும், ஒயிட் கலர் இருக்கும், ரெட் கலரெல்லாம் இருக்கும். ஆனால் இது பூ பூக்கல. இங்கேருந்து பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சம் பிளேஸ் தான், எத்தனை இருக்குன்னு பாருங்கள். அனைவருக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.